Hi friends, welcome to Vazhuthi Vlog.
Singanallur இல் உழவர் சந்தைக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அதிசயம் அப்படிங்கிற ஒரு கடையில் ஆஃபர் போட்டிருக்காங்க.
October 31 வரைக்கும் இருக்குது. அங்கே என்னென்ன பொருள் இருக்குது, என்னென்ன தள்ளுபடியில் இருக்குது,
உள்ளே போய் பார்க்கலாங்களா?
ஹலோ மக்களே, இந்த இடிகள் எல்லாம் 180ங்க. அழகான பொருள்கள். இது வந்து 150ங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் டஸ்ட்பின், பென் ஸ்டாண்டு, இதெல்லாமே 50 ரூபாய்ங்க. இதெல்லாம் 200 ரூபாய். இது 50 ரூபாய். இதுக்கு 120. இதெல்லாமே 140ங்க. இங்க பாருங்க, இதெல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. 140. தேங்காய் உரிக்கிறது பாருங்க, குட்டியா இருக்கு. இது வந்து சல்லக்கத்தின்னு சொல்லுவாங்க பழைய காலத்துல. இந்த பாக்ஸ் எல்லாம் 30 ரூபாய். பூத்தொட்டிகள் பாருங்க, மக்குகள், சென்ட் எல்லாமே வச்சிருக்காங்க. ஃப்ளவர் வாசஸ் இதெல்லாம் 280ங்க. பணம் வெல்லம், பணம் கருப்பட்டி, வெல்லம்.
ஹலோ மக்களே, 199 ரூபா கடையில் இப்போ நம்ம என்னென்ன பொருள் பார்த்தோம்னு பார்த்தீங்களா? இதில் உங்களுக்கு தேவைங்கிறத கட்டாயம் இந்த கடையை நீங்கள் விசிட் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த கடை October 31 வரைக்கும் தான் இருக்குங்க. எல்லாரும் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.